வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா. இன்று செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி முருகன் கோயிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். பல பல பக்தர்கள் தொடர்ந்து 40 ஆண்டு காலமாக 50 ஆண்டு காலமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த கும்பாபிஷேகத்துக்கு பின்னர் பல குடும்பங்கள் திருமணமாகி கார், வீடு என்பன அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறி அவர்களுடைய வம்சம் விருத்தியாகி கோயிலுக்கு தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். முருகனின் அருள் அலைகள், வைப்ரேஷன் இந்த கோயிலில் உள்ளது. நன்றி.
அது கண்டிப்பா நடக்குது. என் அனுபவத்துல சொல்றேன், நடக்காதது கூட நடக்குது இங்க. அதான் இவ்வளவு ஜனம் வருது, இவ்வளவு கூட்டம் வருது. அவரை விரும்பி இங்க வராங்க. அவருக்கு வந்து இந்த இடத்துல இதய துடிப்பு இருக்குது முருகனுக்கு. இந்த இதயத்துல இருக்கிற கவலையை அவர் கரெக்டா எடுக்கிறாரு.
மலர கந்த அரியமயன வை என்ற நாளின பாதம் என சிந்தை நாற்சாதி பரமனங்க இனிய சேவைகள் விரும்பி நலதானது அடியே என்று பிறவையாதை முனிவர் தங்கள் நெறியாத பிழையென்று சகினே என்பது பிரிவிலாமல் அருள்நிதி மயிலினால் ஏறி முடியில் வந்த புலகமைய தமிழ் முழங்கு சிறுவராகி இருவர் ஆந்தி கரியதை செல் சிலையே ராமன் உடன திறந்து சியமதான நர்க மறந்து ஆளாகை போல வளமை கொண்டு சிறுமையாக வறுமை துன்பம்.
அரோகரா சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
இன்னைக்கு என்ன பிரசாதம் கொடுத்தீங்க?
பொங்கல், சக்கரை பொங்கல்.
எத்தனாவது வாரம்?
எத்தனை ஆறாவது வாரம், இது கடைசி வாரம்.
అందరికీ నమస్కారం. మేము ఈరోజు Siruvapuri టెంపుల్కి వచ్చాము. ఇది ఆరో వారము. రిజల్ట్ మ్యారేజ్ కోసమే వచ్చాము. మళ్ళీ మ్యారేజ్ అయ్యాక మళ్ళీ ఇంకోసారి వస్తాము.
முருகனுக்கு அரோகரா. பாலவாக்கத்திலிருந்து வரோம், ஈசிஆர் பகுதியிலிருந்து ஆறாவது வாரம் கடைசியா இருக்கு. ஆறாவது வாரம் வந்துருக்கோம். மேலும் தொடர்ந்து வரலாம்னு ஒரு எண்ணத்துல இருக்கோம்.
இது வந்து இது நாலாவது வாரம். எனக்கு வந்து இந்த கோவில் தெரியாது. ஆக்சுவலி நான் வந்து பெங்களூரு. என்னோட ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, இங்க வந்தா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நிறைவேறும். நானும் வந்துன்னு இருக்கேன். ஆனா ஆக்சுவலி எனக்கு வந்து வீடு வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அது எப்படியோ ஒரு முயற்சி வந்துட்டு இருக்கு. எப்படியோ கடவுள் எனக்கு அதை காட்டிட்டு இருக்காரு. யார் யார் மூலியமா பார்ப்போம். 6 வாரம் விளக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.
முருகனுக்கே வெற்றிவேல் முருகன் கரோகரா. ஐயா வணக்கம். என்னோட பேர் ஜெகதீஷ். நான் திருவொற்றியூர்லேருந்து வரேன். இந்த கோவிலை பற்றின விசேஷம்னா வந்து நீங்கள் ஒரு வேண்டுதல் நினச்சி வந்தீங்கன்னா, ஒரு 6 வாரம் வந்தீங்கன்னா நிச்சயம் அந்த வேண்டுதல் அதுக்குள்ள நடக்கும் ஐயா. ஓ இந்த இந்த இங்கே இந்த நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுதான் அந்த இது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. இங்கே இந்த மரத்தில் வந்து நீங்கள் வேண்டி அந்த தொட்டில் கட்டினீங்கன்னா, குழந்தை வர வேண்டி அந்த தொட்டில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது கண் கண்ட உண்மை. இது அனுபவபூர்வ உண்மை ஐயா.
வடபழனி சாலிகிராமத்துலேருந்து வரோம். கேஸ் விஷயமா முடியறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
எத்தனாவது வாரம்?
இது 7வது வாரம் நாங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு இன்னொரு
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இங்கே பாரு.
Siruvapuri முருகன் இந்த 20 வருஷம் கடை வச்சு 6 வாரம் வந்தா கல்யாணம் நடக்காத கல்யாணம் கூட கண்டிப்பா நடந்தாவ ஐயா. ரொம்ப வீடு கட்டுறவங்க, கல்யாணம், குழந்தை எல்லாமே எல்லாமே நடக்கும். எல்லாமே விரும்பி வரலாம், நம்பிக்கையோட வரலாம். முருகன் கை விட மாட்டாரு, எல்லாரையும் காப்பாத்துறாரு. நல்ல ஒரு கோயில் இது, ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? எல்லாமே நம்பிக்கையோட வரலாம் ஐயா அந்த முருகனாண்டா. எல்லாம் வந்து இந்த சாமியை பார்த்து கிளீனா தாலி கட்டிக்கின்னு போறது, அந்த வீடு அணுந்து கார் அணுந்து எல்லாமே வெற்றியோட வராங்க. அது எங்களுக்கு ரொம்ப சம்மதம். இன்னும் நாங்க பெருமைப்படுறோம். அவங்க இன்னும் நல்லா இருக்க போறாங்களா, அவங்களுக்கு வாழ்த்தி அனுப்புறோம். அந்த 6 வாரம் வந்தா 6 படம் வரும்.
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்த ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா, வட்டி வேலையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவளு முத்து பவளும் தெய்வானே, தங்க வயிறு பவளு முத்து பவளும் தெய்வானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் முருகனுக்கு வேல் வேல் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலை மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலை மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளை மலை மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா.